இந்த மூலிகை வனம் அப்படிங்கிறது ஏன் சொன்னேன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த மூலிகை வனத்தில் இல்லாத விஷயமே கிடையாது. சோற்றுக்கற்றாழையை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது மிகப்பெரிய மருத்துவம், மகத்துவமும் கூடியிருக்கிறது. இந்த சோற்றுக்கற்றாழையோட கூழாங்கல்லோடு சேர்த்து ஒரு தொட்டியில் வச்சோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அவ்வளோ நல்லது. இது எப்படி ஏன் நல்லதுங்கிறத நம்ம பார்க்கவும் செய்யும். போர் உள்ளே எதுக்கு உள்ளே போகிறாங்கன்னா தண்ணி அழுக்காக இருந்தாலும் பார்த்திங்கன்னா அது அப்படியே பியூரிட்டியாக இருக்கும். நீங்கள் காட்டிலெல்லாம் வர ஓடையில் பாருங்கள், கூழாங்கல் கீழே இருக்கக்கூடிய பார்த்திங்கன்னா மேலே அப்படியே தெளிஞ்சிருக்கும். மற்ற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா அழுக்காக போகும். ஏன்னா அழுக்கை உள்ளே உறிஞ்சிக்கிட்டு தண்ணியை சுத்தம் செய்யும். அதேமாதிரி தான் நம்ம என்ன பண்ணுறோம், கற்றாழை செடியை வைக்கிறோம், அது மேலே கூழாங்கல் போட்டு தண்ணியை ஊற்றி வைக்கிறோம், தண்ணியை ஊற்றுறோம். இதுதான் ரெண்டு பர்பஸ், டபுள் பர்பஸ். மிகவும் முக்கியமான ஒரு பகுதி. மருத்துவமாக இருந்தாலும் சரி, மருத்துவமாக இருந்தாலும் சரி, மகத்துவமாக இருந்தாலும் சரி, எல்லாமே லாபகமாக லாபகரமாக இருக்க வேண்டும். நாம் நீண்ட ஆயுளோடு இருக்க வேண்டும், வீடு சுத்தமாக இருக்க வேண்டும், வாஸ்து கோலத்தோடு இருக்க வேண்டும். அதனால தான் இந்த கூழாங்கல் நான் சொன்னேன். கூழாங்கல் நிறைய பேருக்கு கூழாங்கல்னாலே எனக்கு தெரியல. வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது, வாஸ்து கோலத்தோடு மூலிகை வனம். இந்த மூலிகை வனம் அப்படிங்கிறது ஏன் சொன்னேன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த மூலிகை வனத்தில் இல்லாத விஷயமே கிடையாது. சோற்றுக்கற்றாழையை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது மிகப்பெரிய மருத்துவம், மகத்துவமும் கூடியிருக்கிறது. இந்த சோற்றுக்கற்றாழையோட கூழாங்கல்லோடு சேர்த்து ஒரு தொட்டியில் வச்சோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அவ்வளோ நல்லது. இது எப்படி ஏன் நல்லதுங்கிறத நம்ம பார்ப்போம். ஏன்னா சோற்றுக்கற்றாழை என்பது குமரி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது செங்குமரி, குமரி அப்படின்னு சொல்லுவாங்க, வாழைக்குமரின்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா எல்லா வகையான சக்திகளையும் தனக்குள் கிரகித்து வைத்துக்கொண்டு ஒரு டிஷ்ஷான்ட்னா மாதிரி கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தண்டுலேயுமே ஆகப்பெரிய ஒரு மருந்து இருக்குது, ஆக சிறந்த ஒரு காரிய சக்தி இருக்குது. ஸோ இதுதான் அந்த காலத்துலேயும் பயன்படுத்தினாங்க. சோற்றுக்கற்றாழையில் செய்யாத மருந்தே கிடையாது. அதே மாதிரி சோற்றுக்கற்றாழையை வச்சு ச ஒவ்வொரு மகத்துவத்திற்கும் அவங்க வெற்றி கண்டிருக்கிறார்கள். அதாவது அதோடைய ஈர்ப்புத்தன்மையை பார்த்திங்கனாக்கா ஆக்சிஜனை அவ்வளோ அழகாக மேக்னெட்டிக்காக மாற்றி கொடுக்கும். மின்காந்த ஆற்றலாக மாற்றக்கூடிய சக்தி இந்த கற்றாழைக்கு உண்டு. ஸோ காற்றாலை அப்படின்னு எந்த அளவுக்கு வருதோ அதே மாதிரி கற்றாழை, அந்த காற்றாலை எந்த அளவுக்கு மிகப்பெரிய எலக்ட்ரோ மேக்னெட்டிக்கை கொடுக்குது, அந்த காற்று கரண்ட்லாம் அதுலேருந்து தான் எடுக்கிறாங்க. ஸோ இந்த கற்றாழைக்கும் அந்த சக்தி உண்டு. அதனால தான் வீட்டுக்கு முன்னாடி வச்சாங்க, வீட்டுக்கு முன்னாடி தொங்க விட்டாங்க. அப்பயும் அது வளரும், காற்றில் இருக்கக்கூடிய எனர்ஜியை எடுத்துக்கிட்டு. எப்படி உங்களுக்கு வந்து கட்டி போட்டால் குட்டி போடும்னு சொல்லுவாங்க இல்லையா ஒரு செடி, அது மாதிரி கற்றாழையும் அதே மாதிரி தொங்க விட்டாங்கன்னா அது வளர்ந்து வரும். காரணம், நீங்கள் மண்ணு மண்ணைப்புடம் ஆகாயத்திலும் வளரக்கூடிய சக்தி இந்த கற்றாழைக்கு உண்டு. அப்போனா நீண்ட ஆயுள் அதுக்கு உண்டு. அதேமாரி அது பக்கத்தில் இருந்தால் நமக்கும் நீண்ட ஆயுளும் பெருக்கமும் உண்டு. பெருக்கம் அப்படின்னா என்ன?
நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய காசு பணம், ஆயுள், நம்மளுடைய நம்ம உடல் ஆரோக்கியம், இதெல்லாம் பெருக வேண்டும். சந்ததி பெருக வேண்டும், நம்மளுடைய வைத்திருக்கக்கூடிய ஆபரணங்கள் பெருக வேண்டும், காசு பணம் பெருக வேண்டும், இப்படி பெருகி கொண்டே போக வேண்டும், நோய் குறுகி கொண்டே போக வேண்டும். இந்த கற்றாழைக்கு அந்த ஆற்றல் உண்டு. ஒரு தொட்டியில் நம்ம கற்றாழையை வாங்கி வச்சுக்கோங்க. அதில் கூழாங்கல் மேலே அழகாக டிசைனாக கூழாங்கல் வச்சுக்கோங்க. இந்த கூழாங்கல்லுக்கும் கற்றாழைக்கும் மிகப்பெரிய சக்தி உண்டு. வெறும் கூழாங்கல்ல வச்சாலே அவ்வளோ எஃபெக்ட் இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன், முன்னோர்களும் சொல்லியிருக்காங்க. ரெண்டு கூழாங்கல்லை கையில் வச்சு மெடிடேட் பண்ணால் ஆறாக பெருகுமாம் ஆறா சக்தி. ரெண்டு கூழாங்கல்ல கையில் வச்சுக்கிட்டு காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம ரெண்டு கையிலையும் வச்சுக்கிட்டு நேராக நிமிர்ந்து உட்காந்தோம்னா இந்த கூழாங்கல் அப்படியே எனர்ஜியை லகடத்துலேருந்து நம்மளோட கைக்கு இந்த அளவுக்கு டைனமி டைமென்ஷனில் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ அப்போது என்ன பண்ணுவோம், காற்றாலை எப்படி மின்காந்தத்தை கொடுக்கிறதோ கற்றாழையும் அதையே கொடுக்கும். அந்த கற்றாழையில் இந்த கூழாங்கல்லை மிக்ஸ் பண்ணுறோம். இதுதாங்க ஹைலைட். தொட்டி சரிங்களா, அதில் மண் இருக்குது, அதில் நம்ம என்ன பண்ணுறோம், மேலே போட்டு டிசைனுக்கு அந்த கூழாங்கல்லாம் போட்டிருப்பாங்க இல்லையா. இப்போ அந்த தண்ணியை ஊற்றுங்க. வீட்டில் எப்பேற்பட்ட வாஸ்து கோலம் நிகழும் தெரியுமா? நெகட்டிவிட்டிலாம் காணாமல் போயிடும். கூழாங்கல்ல நம்ம ஃபிஷ் டேங்க்லாம் அந்த காலத்தில் அது போட்டிருப்பாங்க. மீன் வளர்க்குறதுலாம் கீழே கூழாங்கல்ல போட்டிருப்பாங்க. அதிலே பாருங்கள், கூல் லாங், கூலாக எப்போ பார்த்தாலும் லாங்காக வச்சு லாங் டைம் கூல். ஸோ அதனால தான் போரில் உள்ள அழகாக உள்ளே போட்டிருப்பாங்க. காரணம் தண்ணியை சுத்தம் செய்யும், அதேமாதிரி வீடையும் சுத்தம் செய்யும். போர் உள்ளே எதுக்கு உள்ளே போகிறாங்கன்னா தண்ணி அழுக்காக இருந்தாலும் பார்த்திங்கன்னா அது அப்படியே பியூரிட்டியாக இருக்கும். நீங்கள் காட்டிலெல்லாம் வர ஓடையில் பாருங்கள், கூழாங்கல் கீழே இருக்கக்கூடிய பார்த்திங்கன்னா மேலே அப்படியே தெளிஞ்சிருக்கும். மற்ற இடத்துலலாம் பார்த்தா அழுக்காக போகும். ஏன்னா அழுக்கை உள்ளே உறிஞ்சிக்கிட்டு தண்ணியை சுத்தம் செய்யும். அதேமாதிரி தான் நம்ம என்ன பண்ணுறோம், கற்றாழை செடியை வைக்கிறோம், அது மேலே கூழாங்கல் போட்டு தண்ணியை ஊற்றி வைக்கிறோம், தண்ணியை ஊற்றுறோம். இதுதான் ரெண்டு பர்பஸ், டபுள் பர்பஸ். அப்போ வீடு ஆரோக்கியமாக இருக்கும், வாஸ்து கோலம் பிரமாதமாக இருக்கும். ஸோ அப்போது மருத்துவ குணம், இது பட்டு காற்று பட்டு அது எனர்ஜி கொடுக்குது பார்த்திங்களா, அப்போ நோய் தீரும். உள்ளே சாப்பிட்டாலே அவ்வளோ பெரிய குளிர்ச்சி, அவ்வளோ பெரிய ஒரு நல்ல விஷயம், தீராத வியாதியும் தீரும். அதுவும் சிவப்பு கற்றாழை சும்மா சொல்லக்கூடாது, எவ்வளோ உன்னதமானது, உயர்வானது. அப்போது சிவப்பு கற்றாழை, நார்மல் கற்றாழை, இது எதுவாக கிடைத்தாலும் நம்ம வீட்டு வாசலில் வீட்டு வாசலில் வைக்கலாமா நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. தாராளமாக வைக்கலாம். அந்த காலத்து வீட்டு வாசலில் கற்றாழை, அதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா parigaram, நடுவில் மிளகாலாம் சேர்த்து தான் ஒரு ஒரு கொத்தாக கட்டியிருப்பாங்க அந்த காலத்தில். நெகட்டிவும் போயிடும், வா வான்னு எல்லா எல்லா வகையான வாஸ்து சக்தியிலும் உள்ளே இழுக்கக்கூடிய சக்தி இந்த கற்றாழைக்கு உண்டு. ஸோ அதனால் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி இந்த எபிசோட். இப்படி அருமருந்தாக அற்புதமாய் அமையக்கூடிய இந்த வனத்தில் கிடைக்கக்கூடிய, காடு வனத்தில் கிடைக்கக்கூடிய, மூலிகை வனத்தில் கிடைக்கக்கூடிய இந்த அற்புதமான கற்றாழையை மிஸ் பண்ண வேண்டாம். நீங்கள் வந்து ஃப்ளாட்டில் இருந்தாலும் சரி, வீடு தனி வீடாக இருந்தாலும் சரி, ஒரு சின்ன தொட்டியில் கற்றாழை, ஒரு வீட்டுக்கு அவசியம் ஒரு கற்றாழை இருக்கணும். ஃப்ரண்ட்டில் மட்டும் கிடையாது, பேக்கில் வச்சுக்கோங்க, ஹாலில் வச்சுக்கோங்க, அழகாக வச்சுக்கோங்க, எப்படி வேணால் வச்சுக்கோங்க. வீட்டில் நம்ம கற்றாழை வைக்கலாம், செங்குமரியை வைக்கலாம். அதுக்கு இன்னொரு பேர் செங்குமரி. ஸோ அந்த செங்குமரி, குமரி, இது எல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கா உள்ளே சாப்பிட்லன்னா கூடிய பரவாயில்ல, அதோட காற்றுப்பட்டு அதுலேருந்து வரக்கூடிய எனர்ஜியே மிகப்பெரிய எனர்ஜி.
ஸோ அதனால் மிகவும் முக்கியமான ஒரு பகுதி, மருத்துவமாக இருந்தாலும் சரி, மருத்துவமாக இருந்தாலும் சரி, மகத்துவமாக இருந்தாலும் சரி, எல்லாமே லாபகமாக லாபகரமாக இருக்க வேண்டும். நாம் நீண்ட ஆயுளோடு இருக்க வேண்டும், வீடு சுத்தமாக இருக்க வேண்டும், வாஸ்து கோலத்தோடு இருக்க வேண்டும். அதனால தான் இந்த கூழாங்கல் நான் சொன்னேன். கூழாங்கல் நிறைய பேருக்கு கூழாங்கல்னாலே எனக்கு தெரியல. கூழாங்கல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட்வேர்ஸில் கிடைக்கும், சரிங்களா? இல்லைன்னா அந்த ஃபிஷ் டேங்க் எல்லாம் வச்சுருக்காங்களே, அவங்கள்ட்ட கேட்டிங்கனாலே தருவாங்க. அது நிறைய வெரைட்டியில் கிடையாது. அது ஒயிட்டு இல்லைன்னா அந்த லைட் எல்லோ கலரில் கிடைக்கும். அந்த மாதிரி வாங்கி நீங்கள் அந்த தட் தொட்டிக்கு மேலே போட்டு வச்சாலே போதும், அவ்வளோ நல்லாவும் வளரும். அது ரெண்டும் இணையான ரெண்டு சக்திகளை கொடுத்தோம்னு கேட்டிங்கனாக்கா வீடு சக்தியோடு இருக்கும், மிளிரும், உங்களுக்கு எந்த விதமான தீங்கும் இல்லாமல் வீடு சுத்தமாக இருக்கும், எனர்ஜியோடு இருக்கும். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.